அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி, இல்லை ஒர்க்கிங் உமனாக இருந்தாலுமே நம்ம வீட்டில் பார்க்கக்கூடிய வேலைகளை கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். டெய்லி சுறுசுறுப்பு இருக்காது. சில நேரங்களில் ரொம்ப லேசினஸாகவும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி சோம்பேறித்தனம் வராமல் இருக்கவும், சோம்பேறித்தனம் வந்துச்சு அப்படின்னா டக்குன்னு அதை விட்டு மீள்றதுக்காகவும் ஒரு Motivation வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Rizu's diary. இந்த Vlog பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே மார்னிங்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆக்சுவலி இந்த நோன்பு வர்றதுக்கு முன்னாடி நம்ம மைண்ட் செட் எப்படி இருக்கும் அப்படின்னா, நோன்பு டைமில் 3 வேளையும் சமைக்க வேண்டிய அவசியம் இல்லை, நமக்கு வேலை கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் அப்படின்னு நினப்போம். ஆனால் நார்மல் டேஸில் இருக்கிற வேலைகளை விட நோன்பு டைமில் அதிகமான அளவு வேலை இருக்கும். அதே நேரத்தில் நம்ம நோம்பில் ரொம்ப டயர்டாகவும் இருப்போம். ஸோ காலையில் பிள்ளைங்க எல்லாமே ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் வீடு இப்படி தான் இருக்குது. எப்போவுமே நம்ம வீடை நீட்டாக தான் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி ரொம்ப கசகசன்னு பார்த்துருக்க மாட்டீங்க. எல்லார் வீட்லேயுமே இருக்கிற மாதிரி தான் என் வீட்லேயும் இருக்கும். நம்ம ஒன் டே நம்ம க்ளீன் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட் டே அப்படியே நீட்டாக இருக்கும் வீடு அப்படின்லாம் இல்லை. டெய்லி நம்ம க்ளீன் பண்ணிகிட்டே தான் இருக்கணும். இந்த ஒர்க்கு பார்த்திங்கன்னா ரொட்டீனாக போய்க்கிட்டே தான் இருக்கும். ஆக்சுவலி என்னோடய வீடியோ பார்க்குற எல்லாருமே சொல்கிற விஷயம், உங்கள் வீடியோ பார்க்கும்போது எனக்கு நல்ல Motivation ஆகிருக்கு. ஒரு மாதிரி லேசினஸாக இருந்துச்சுன்னா உங்கள் வீடியோ பார்க்க ஸ்டார்ட் பண்ணிடுவேன், நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், டக்கு டக்குன்னு என்னுடைய ஒர்க்கை முடிச்சிருவேன் அப்படின்ட்டு. உங்களை மோட்டிவேட் பண்ணுறது என்னோடய வீடியோ அப்படின்னா எனக்கு இன்றைக்கி ரொம்ப லேசினஸாக இருந்துச்சு. சம்டைம்ஸ் நமக்கு மூட் ஸ்விங்காக கூட இருக்கலாம், வேலை பார்க்குறதுக்கே எரிச்சலாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். அதனால எல்லாமே அப்படி அப்படி இருந்துச்சு. ஸோ இது இப்படியே வச்சுருந்தா நமக்கு டைம் ரொம்ப வேஸ்ட் ஆகும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் நான் வெயிட் பண்ணுவேன், அதுக்கு மேலே டைமை வந்துட்டு நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா காலம் பொன் போன்றது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் கொஞ்ச நேரம் உட்காந்து யோசித்தேன், நம்ம ஏன் இப்படி சோம்பேறியாக இருக்கோம் அப்படின்ட்டு. சம்டைம்ஸ் அந்த மாதிரி தோணும். எப்போவுமே எல்லாருமே சுறுசுறுப்பாக இருக்க மாட்டாங்க. டக்குன்னு அந்த மாதிரி தோணுச்சு அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன், 2 Motivation வீடியோ பார்ப்பேன். ஏதாச்சும் ஒரு Motivation வீடியோவோ இல்லை ரீல்ஸில் வந்துட்டு Motivation ரீல்ஸ் பார்ப்பேன். பார்த்துட்டு சரி ஓகே, இதுக்கு மேலே நம்ம உட்காந்துருந்தா சரிப்பட்டு வராதா அப்படின்ட்டு நான் வந்து டக்கு டக்குன்னு எல்லா வேலையும் பண்ண ஆரம்பிச்சிருவேன். என்னோட Motivation பார்த்தீங்கன்னா, நான் வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன் அப்படின்னா எனக்கு ஆட்டோமேட்டிக்காக எனக்கு ஒரு Motivation ஆயிடும். ஏன்னா நம்ம வீடியோ எடுக்கிறோம், நம்ம வேலையில் பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தினாலேயே எனக்கு டக்கு டக்குன்னு அந்த ஃபாஸ்ட்டாக வேலை பண்ணிடுவேன். ஒரு லேசினஸும் எனக்கு தெரியாது. அண்ட் இதை பார்க்கும்போது உங்களுக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். சரி, நம்ம இனிமேல் லேசினஸாக இருக்கக்கூடாது, சோம்பேறித்தனம் இருக்கக்கூடாது, நம்ம நல்லா சுறுசுறுப்பாக வேலை பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணமும் உங்களுக்கு தோணணும் அப்படின்றதுக்காக தான் எனக்கு சோம்பேறித்தனமாக இருக்கும்போதே இந்த வீடியோ நான் எடுக்க ஆரம்பித்தேன். ஸோ ஒன்று ஒன்றா டக்கு டக்குன்னு நான் க்ளீன் பண்ண ஆரம்பித்தேன். ஏன்னா நோன்பு டைமில் நம்ம ஓதணும், தொழுகணும், இதுக்கு மட்டும்தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஆனால் அதில் மட்டுமே நம்ம உட்காந்துருக்க முடியாது. நம்ம ஹவுஸ் ஒய்ஃப் இல்லை ஒர்க்கிங் உமனாக இருந்தாலுமே நம்ம வேலைகள், அன்றாடம் பண்ணக்கூடிய வேலைகள், துணி மடிக்கிறது, துணி காய போடுறது, துணி துவைக்கிறது இப்படின்னு நமக்கு ரொட்டேட்டாக போய்கிட்டே தான் இருக்கும். ஸோ நமக்கு சுறுசுறுப்பாக இருக்கணும் அப்படின்னா சின்ன ட்ரிக்ஸ் நான் சொல்கிறேன். ஒரு டைமிங் எடுத்துக்கோங்க. நீங்கள் வேலை பார்க்குறதுக்கு 1 ஹவர் இல்லைன்னா 1.5 ஹவர்ஸ் இந்த டைமுக்குள்ளே நான் எல்லா வேலையும் முடிச்சிருவேன் அப்படின்னு ஒரு டாஸ்க் மாதிரி உங்களுக்குள்ளேயே நீங்கள் சொல்லிக்கோங்க. ஸோ அந்த டைமில் உங்களுக்கு ஒரு மாதிரி சோம்பேறித்தனமாக இருக்கிற மாதிரி தோணுச்சுன்னா உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸோ இல்லை சூறாவோ இல்லை அஃபர்மேஷன்ஸ் ஏதோ ஒன்று, இல்லை Motivation வீடியோ ஏதோ ஒன்று மொபைலில் ஓட விட்டுட்டு டக்கு டக்குன்னு உங்கள் வேலையை பார்த்துடணும். அதே நேரத்தில் நம்ம சீக்கிரமாக முடிச்சிடணும். இந்த ஹாஃப் அன் ஹவர்க்குள்ளே இந்த கிச்சன் ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும், ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே நம்ம ஹால் ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும் அப்படின்ற ஒரு டாஸ்க் நீங்கள் உங்களுக்குள்ளேயே வச்சு இருக்கும்போது டக்குன்னு எல்லா வேலையுமே முடிச்சிடலாம். இந்த நோன்பு டைமில் நம்ம அதிகமாக ஜூஸ் ரெசிபி எல்லாமே பண்ணுறதால ஸ்டவ், கவுண்டர் டாப் இது வந்து அடிக்கடி, அதாவது டெய்லியுமே சோப் போட்டு கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ண வேண்டியதாக இருக்குது. இல்லைன்னா லைட்டாக விட்டோம் அப்படின்னாலுமே எறும்பு தொல்லை தாங்க முடியலை, வீடு ஃபுல்லாக எறும்பு வந்துடுது. ஏன்னா இப்போ கொஞ்சம் கிளைமேட் சேஞ்ச் ஆகுது, குளிர் டைமில் இருந்து வெயில் காலம் சேஞ்ச் ஆகுது. வெயில் காலம் எப்போ வருதோ எறும்புக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிரும். அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி ஸ்வீட் பண்ணக்கூடிய ஐட்டம்ஸ் இதெல்லாம் பண்ணோம் அப்படின்னா டக்குன்னு உடனே சோப் போட்டு நம்ம அந்த கவுண்டர் டாப் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடணும். ஜஸ்ட்டு நார்மல் டிஷ்வாஷ் லிக்விட் வச்சு தான் நான் எப்போவுமே கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணுவேன். ரொம்ப நாஸ்தியாக இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக பேக்கிங் பவுடர் போட்டுப்பேன். ஸோ அவ்வளோதான், கம்ப்ளீட்டாக இதை க்ளீன் பண்ணியாச்சு. அடுத்து வெசல்ஸ் ஃபுல்லாக நிறைஞ்சு போயிருக்கு. ஒன்ஸ் நோன்பு திறந்துட்டு நம்ம வாஷ் பண்ணி வச்சுருவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா Sahar டைமில் உள்ளது ஃபுல்லாக காலையில் குவிஞ்சிரும். எல்லா பெண்கள்கிட்டயுமே கேட்டால் உங்களுக்கு பிடிக்காத வேலை என்ன அப்படின்னு கேட்டால் இந்த பாத்திரம் கழுவுற வேலை தான். எனக்கும் பிடிக்கவே பிடிக்காது. மோஸ்ட் ஆஃப் the time நான் என்ன பண்ணுவேன்னா, ரொம்ப பாத்திரம் குவிஞ்சு போயிருக்கு அப்படின்னா யோசிப்பேன். டக்குன்னு என்னோடய ஃப்ரெண்டுக்கு நான் கால் பண்ணி அவகிட்ட ஏதாச்சும் நான் பேசிக்கிட்டே காதில் ஹெட்செட் மாட்டிட்டு பேசிக்கிட்டே ஃபுல்லாக நான் வந்து வாஷ் பண்ணி முடிச்சிருவேன். மோஸ்ட்லி எனக்கு அப்படி தான் போகும். அதனால ரொம்ப நமக்கு சோம்பேறித்தனமாகவும் தெரியாது. இல்லை நார்மலாக நீங்கள் இந்த மாதிரி பண்ணீங்கன்னா ஏதாச்சும் நீங்கள் யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க, மைண்ட் அப்படியே டிப்ரெஷனுக்குள்ளே போயிடும். நம்ம பெண்கள் அப்படின்றதால எப்போ நமக்கு மூட் ஸ்விங் ஆகும், எப்போ நமக்கு லேசினஸ் வரும் அப்படின்னு நமக்கே தெரியாது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் இன்றைக்கி நான் இருந்தேன். ஸோ டக்கு டக்குன்னு வேலை பார்க்க ஆரம்பித்த உடனே எனக்கு ஆட்டோமேட்டிக்காக சுறுசுறுப்பு வந்துருச்சு. இன்றைக்கி ஃப்ரைடே அப்படின்றதால மோப் போடணும். ஸோ வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக மோப் போட்டுறணும். ஸோ இந்த மாதிரி இவ்வளோ நாள் கழித்து கண்டிப்பாக மோப் போடணும் அப்படின்ற ஒரு டாஸ்க்கையும் நம்ம நியமிச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும் வேலை பார்க்க. அண்ட் ஹேர் பேக்குக்கு நம்ம காய வச்ச திங்ஸ் செம்பருத்தி, மருதாணி இது எல்லாம் காஞ்சிருச்சு. அதையுமே ஒரு சைடு நான் தள்ளி வச்சுட்டு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த மாதிரி பெரிய பெரிய திங்ஸ் இருந்துச்சு அப்படின்னா சம்டைம்ஸ் நமக்கு சோம்பேறித்தனத்தில் அதை தள்ளி கூட வைக்க மாட்டோம், சும்மா லைட்டாக மேலாப்பில் கூட்டிகிட்டு போயிடுவோம். ஆனால் இன்றைக்கி சுறுசுறுப்பு வந்து ஆகணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இன்றைக்கி நான் வேலை பார்த்ததுனால தீயாக வேலை செய் குமார் அப்படின்ற மாதிரி தீயாக வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஒரு 4 டேஸ்க்கு முன்னாடி தான் ஃபைஹா பேபி கிட்ட வீடு ஃபுல்லாக மாப் போட சொன்னேன். அவங்க ஒரு நல்ல மூடில் இருக்கையில் இந்த மாதிரி வேலை சொன்னால் பண்ணுவாங்க. ஸோ அதனால் கம்ப்ளீட்டாக வீடு ஃபுல்லாக மாப் போட்டிருந்தாங்க. அதுக்கிடையில் ஜூஸ் குடிக்கிறேன் அப்படி இப்படின்னு கீழே சிந்தி அப்படியே வீடு ஃபுல்லாக எறும்பு. அந்த எறும்புக்கு நான் என்ன பண்ணேன், ஃபுல்லாக எறும்பு சாக் பீஸ் போட்டுட்டேன். அண்ட் எறும்பு சாக் பீஸ் நம்ம ஒன்ஸ் போட்டுட்டோம் அப்படின்னா திரும்ப நம்ம அதை அப்படியே கூட்டிட்டு மறுபடியும் மாப் போடுறது நல்லது. ஏன்னா குழந்தைங்க இருக்கிற வீட்டில் ஏதாச்சும் கீழே விழுந்துட்டு திரும்ப எடுத்து சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம கொஞ்சம் கண்ணு கருத்துமாக பார்த்துக்கிறணும்.
அவ்வளோதான், டக்கு டக்குன்னு வேலை முடிச்சாச்சு. வீடியோவில் காட்டினது ஒரு 20% தான். ஆனால் நான் பண்ணது 100%. கொஞ்சமாக ஷார்ட்டாக எல்லாத்தையுமே ஃபாஸ்ட்டாக ஓட விட்டு தான் இந்த வீடியோவில் காட்டினேன். ஸோ வீடு ஃபுல்லாக மாப் போட்டாச்சு. இதை மாப் போடுறதுல ரொம்ப முக்கியமான விஷயம், மைண்டு ஒரு மாதிரி நமக்கு நெகட்டிவாகவோ இல்லை லோன்லியாகவோ ஃபீல் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி மாப் போட்டு பாருங்கள். நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்கும். ஸோ நம்ம ப்ராடக்ட் எல்லாமே இன்றைக்கி கொரியர் போடணும். அதுக்காக ஃபுல்லாக அதையுமே நான் பேக் பண்ணிகிட்டு இருந்தேன். நம்ம ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா hair pack, face pack, bath powder and health mix powder and weight loss powder. இந்த அஞ்சுமே மொத்தமாக ஒரே கொரியர் ஆர்டரில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு காம்போ ஆஃபரில் கிடைக்கும். அண்ட் 4 ப்ராடக்டாக வாங்கினீங்க அப்படின்னாலுமே காம்போ ஆஃபரில் கிடைக்கும். ஸோ அல்ஹம்துலில்லாஹ் அதையுமே பேக் பண்ணி முடிச்சுட்டு அவ்வளோதான், போய் ரெஸ்ட் எடுத்தாச்சு. இதுக்கு மேலே எதுவுமே பண்ண இயலாது. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா நான் ஒரு 4:30க்கு மேலே தான் அசர் தொழுதுட்டு அதுக்கப்புறம் தான் கிச்சனுக்கு உள்ளேயே நான் வந்தேன். கஸ்டர்ட் பவுடர் மிக்ஸ் பண்ணிவிட்டு பால் அதையுமே சைடில் ஆற வச்சுட்டேன் ஃப்ரூட் சாலட் பண்ணுறதுக்காக. அடுத்து நாட்டுக்கோழி குழம்பு பண்ண போகிறேன். இது வந்து மாமியார் வீட்டில் வளர்த்த கோழி. வீட்டில் வளர்த்து நம்ம அந்த கோழியை குழம்பு பண்ணி சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும் நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றத விட. 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு உப்பு. அடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்ச மேஜிக் மசாலா. இந்த மேஜிக் மசாலா ரொம்ப கை கொடுக்குது. ஜஸ்ட்டு ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டால் போதும். சும்மா 4-5 பாட்டிலை ஓப்பன் பண்ணி ஒன்றுனா எடுத்து போடுறதுக்கு இது ரொம்ப நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கரம் மசாலா, சிக்கன் பவுட்ரு, இந்த மாதிரி 4-5 பவுட்ரு சேர்த்து மிக்ஸ் பண்ணி நான் ஒரு மசாலாவை ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதையும் மிக்ஸ் பண்ணி வச்சிடுறேன். இன்றைக்கி எங்கள் அம்மா ஸ்டைலில் நான் குழம்பு பண்ண போகிறேன். அந்த சிக்கன் கொஞ்சம் ஊறிட்டுருக்கட்டும். இன்றைக்கி Ifthar க்கு பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஆயில் ஐட்டமை வந்து நான் அவாய்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு முடிவில் வந்திருக்கேன். அதோட சக்ஸஸ்ஃபுல்லாக இன்றைக்கி 2வது நாள் போயிட்டுருக்கு. அதுக்காகவே இன்றைக்கி Water melon வாங்கினேன். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் தான் குழந்தைங்களுக்கும் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம Water melon ஜூஸ் போடுறதுக்கு அதில் உள்ள சீட்லாம் தனித்தனியாக பிரித்து எடுக்க அவசியம் இல்லை. அப்படியே கட் பண்ணி அதில் உள்ள பல்ப்பை மட்டும் மிக்ஸி ஜாரில் போட்டு தேவையான அளவு சுகர் ஆட் பண்ணிவிட்டு அப்படியே நான் போய் மிக்சியில் போய் கிரைண்ட் பண்ணி எடுத்துருவேன். இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி நான் தனியாக வச்சுப்பேன். அதுக்கடையில் சிக்கனை வந்து நான் ஃப்ரை பண்ணிடலாம் அப்படின்ட்டு ஃப்ரை பண்ணுறேன். இது ஒரு 50% மட்டும் ஃப்ரை ஆனால் போதும். இந்த நாட்டுக்கோழியில் இந்த மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணி குழம்பு பண்ணோம்னா டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். எக்ஸ்ட்ரா மசாலா எதுவுமே சேர்க்க தேவையில்லை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது வந்து ஃப்ரை ஆகிட்டு இருக்கட்டும். இந்த Water melon ஜூஸ் வந்து நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டேன். அதில் உள்ள சீடு எல்லாம் வந்துடுச்சு. கூட பார்த்தீங்கன்னா காய்ச்சி ஆற வச்ச பால் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு அதோட ஃப்ளேவர் பார்த்தீங்கன்னா ரோஸ் மில்க் மாதிரியே தான் இருக்கும். வேறு எந்த டிஃப்ரெண்ட்டும் இருக்காது. நம்ம ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்காம ஒரு நேச்சுரலான ஒரு ரோஸ் மில்க் மாதிரி கிடச்சிரும். அண்ட் கொஞ்சமாக சப்ஜா சீடு மட்டும் சேர்த்துக்கிறேன். சப்ஜா சீடு தனியாக ஊற வச்சு அதை ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறது அதெல்லாம் கிடையாது. அது என்ன ஜூஸ் மிக்ஸ் பண்ணுறனோ லைட்டாக ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் போட்டு மிக்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா அது ஆட்டோமேட்டிக்காக ஊறிடும். இது வந்து கொஞ்சம் ஒரு 50% வேக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதையும் எடுத்துகிட்டு அடுத்த பேட்சுக்குமே நான் ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஈவினிங் நான் கிச்சன் உள்ளே வரும்போது நான் ஃப்ரூட்ஸ் எல்லாமே கட் பண்ணி தனியாக வச்சுட்டேன். அந்த ஃப்ரூட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதுளம்பழம், ஆப்பிள், வாழைப்பழம், அடுத்து Water melon. So இந்த ஃப்ரூட்ஸ் ஃபுல்லாக கட் பண்ணிட்டேன். நம்ம நோன்பு திறந்துட்டு இந்த 4 பழமே சாப்பிட்டாகணும் அப்படின்னா நமக்கே சாப்பிட பிடிக்காது. எனக்கு நார்மலாகவே ஆப்பிள் பழம் சாப்பிட பிடிக்காது, அதே மாதிரி வாட்டர் மிலனுமே பிடிக்காது. அப்போது நமக்கு பிடிக்காத பழத்தோட சத்துக்கள் எப்படி கிடைக்கணும் அப்படின்னா எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி மாற்றிக்கிற வேண்டியதான். பிள்ளைங்களுமே இந்த மாதிரி ஃப்ரூட் சாலடாக பண்ணி கொடுக்கும்போது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்காக தான் இப்படி பண்ணேன். அண்ட் இதை சாப்பிடும்போது வயிறு நல்லா ஃபில்லிங்காக இருக்கும், நல்லா கூலிங்காகவும் இருக்கும். இந்த ஃப்ரூட்ஸோட பெனிஃபிட்ஸும் கிடைச்சிரும். அது மட்டும் கிடையாது, வடை, பஜ்ஜி, சமோசா இந்த ஆயில் ஐட்டம்ஸ் அதை ஃபுல்லாக அவாய்ட் பண்ணுன்றதுக்காகவே இந்த மாதிரி நான் பண்ணிட்டேன். சிக்கன் வந்துட்டு ஃப்ரை ஆயிடுச்சு. இது ஃப்ரை ஆகிட்டு இருக்கையிலேயே கொஞ்ச நேரத்துலேயே எனக்கு நோன்பு திறக்கிறதுக்கு டைம் ஆயிடுச்சு. அதனால் ஃபுல்லாக அதை மட்டும் ஃப்ரை பண்ணி வச்சுட்டு நோன்பு திறந்துட்டு நம்ம மற்ற வேலையை பார்க்கலாம் அப்படின்ட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நான் வந்துட்டேன். நோம்பு கஞ்சி கொஞ்சமாக இருந்துச்சு பள்ளிவாசலில். இன்றைக்கி வாங்கக்கூடாது அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருந்தேன். டக்குன்னு தோணுச்சு. ஒரு 6:10க்கு தான் போய் என் பையன் வாங்கிட்டு வந்தான் கொஞ்சமாக. அதுலேயுமே பேலன்ஸ் நான் வச்சுட்டேன். அண்ட் நேற்று வந்து லெமன் ஜூஸ் கொஞ்சமாக ஒரு டம்ளர் அளவுக்கு இருந்துச்சு. ஸோ அதையுமே வச்சுக்கிறேன். கடல் பாசி எப்போவுமே பண்ணும்போது அடுத்த நாளுக்கு சேர்த்து தான் பண்ணுவேன். இது வந்து டேங்க்கில் ஃப்ளேவரில் பண்ணது. இது 2 நாளைக்கு முன்னாடி பண்ணது. இந்த ஃபைஹா பேபி பேச்சை கேட்டு இந்த டேங்க்கில் பண்ணிவிட்டு எந்த பிள்ளைக்குமே பிடிக்கல. கடைசியில் இதை நான் தான் சாப்பிட்டாகணும், வேறு வழி இல்லை. அதனால அதையுமே கட் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் போட்டுறேன். ஒரு பொருள் பண்ணிகிட்டு இருக்கும்போது எனக்கு இப்படி பண்ணி தாங்கன்னு அடம் பிடிச்சி கேட்பான். அதே மாதிரி பண்ணணுன்னா அது கொஞ்சம் மொக்கையாக போயிடுச்சுன்னா நம்ம தலையில் வச்சு கட்டிடுவாங்க, அவ்வளோதான். இந்த Water melon ஜூஸ் நல்லா சூப்பராக இருந்துச்சு, அல்ஹம்துலில்லா. அதையுமே வச்சாச்சு. ஸோ சில்னஸ் வந்து கம்மியாக தான் இருந்துச்சு. நான் லேட்டாக தான் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பித்தேன். அண்ட் பள்ளிவாசல்லேருந்து பிரியாணி கொஞ்சமாக கிடச்சிருந்துச்சு. மோஸ்ட்லி சின்ன வயசில் இருந்தே வடை, பஜ்ஜி, சமோசா இந்த மாதிரியே நோன்பு திறக்கும்போது சாப்பிட்டு பழக்கமானதால் அதெல்லாம் சாப்பிட்டாதான் நோன்பு திறந்த மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்குது. ஆனால் இனிமேல் அதை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டேன். ஏன்னா நம்ம நோன்பு பிடிக்கிறது நம்ம உடலில் ஹெல்த்துக்காக தான். நோன்பு திறந்த உடனே இந்த ஆயில் ஐட்டம் ஃபுல்லாக சாப்பிட்டோன்னா அது ஃபுல்லாக அன்ஹெல்த்தியாக தான் மாறிடும். அல்ஹம்துலில்லாஹ் துவா பண்ணிவிட்டு நோன்பு திறந்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து நாட்டுக்கோழி குழம்பு பண்ண ஆரம்பித்தேன். இதுக்கு தேங்காய் எண்ணெய் நல்லா தாராளமாக சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துட்டு ஒரு 4 பெரிய வெங்காயம், 2 பெரிய தக்காளி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக பச்சை மிளகா 1 சேர்த்துட்டு புதினா மல்லி சேர்த்து 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறம் மஞ்சள் தூள், காஷ்மீரி மிளகாய் தூள் அண்ட் வீட்டு மிளகாய் தூள் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நார்மலாக கோழி குழம்பு பண்ணோம் அப்படின்னா கரம் மசாலா அது இதுன்னு சில பேர் போடுவாங்க. சம்டைம்ஸ் சிக்கன் பவுட்ரு கூட போடுவோம். இந்த மசாலாவுக்கு எதுவுமே தேவையில்லை. வீட்டில் அரைச்ச கறி மசாலா தூள் மட்டும் 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். எங்கள் அம்மா சின்ன வயசில் இருக்கும்போது இந்த மாதிரி தான் பண்ணி கொடுப்பாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே டேஸ்ட்டில் இன்றைக்கி எனக்கு வந்துருந்துச்சு. எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. சம்டைம்ஸ் நம்ம சமைக்கும்போது யாரை நினச்சி சமைக்கிறோமோ நமக்கு ரொம்ப டேஸ்ட்டாக அமையும் அப்படின்ட்டு சின்ன வயசு ஞாபகங்களை நினச்சிக்கிட்டே சமைச்சதாலோ என்னவோ இன்றைக்கி நல்லா வந்து அமைஞ்சிருச்சு. இந்த மசாலாலாம் ஒன்றா மேஷ் ஆகி அந்த எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வரும். அந்த டைமில் நம்ம 50% ஃப்ரை பண்ணி வச்ச இந்த சிக்கனை வந்து இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு இதுக்கு கொஞ்சமாக 2 உருளைக்கிழங்கு கட் பண்ணி சேர்த்தேன். ஸோ இது நல்லா வெந்துட்டு ஃபைனல் ஸ்டேஜில் தேங்காய் பேஸ்ட்டு நம்ம அரைச்சி சேர்க்கலாம். ஆனால் தேங்காய் பேஸ்ட்டு சேர்க்குறது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பால் சேர்த்து பாருங்கள், அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால நான் இதுக்கு ஃபைனலாக தேங்காய் பால் தான் சேர்த்தேன். ஸோ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த vlog நான் முடிச்சுக்கிறேன். ஸோ உங்களுக்கு ஒரு லேசினஸாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு Motivation ஆக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த நோன்பு எல்லாத்துக்குமே ரொம்ப மன நிம்மதியான மன நிறைவான நோன்பாக அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் துவா பண்ணிக்கிறேன். நீங்களும் எனக்காக துவா பண்ணுங்கள். இன்ஷால்லா 1 lakh subscribers நம்ம ரீச் பண்ணணும். அண்ட் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டான சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.